பண்ருட்டி அருகே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் இளைஞர்கள் உற்சாக நடனம், கிராமமே விழா கோலம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த சிறுவத்தூர் கிராம பகுதியில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. 6வது தெரு இளைஞர் சுமார் 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. விநாயகருக்கு காலையில் 7 மணி அளவில் கணபதி ஹோமம் தொடங்கி மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வண்ண வண்ண கலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலையை வாகனத்தின் மூலம் கிராமத்தின் முக்கிய வீதியின் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. ஊர்வலத்தின் போது செண்டை மேளம், ட்ரம்ஸ் வாத்தியம் வாசிக்க இசையில் மயங்கிய இளைஞர்கள் உற்சாகமாக நடனமாடி நிகழ்வு பாப்போரை நெகிழ்ச்சியடைய வைத்தது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். வீதியில் ஊர்வலமாக வந்த விநாயகர் சுவாமிக்கு பொதுமக்கள் கொழுக்கட்டை, அவல், சர்க்கரை பொங்கல் வைத்து தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர்.